அனைவருக்கும் வணக்கம். வேலைவாய்ப்பு அலுவலகம் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் டைப்ரைட்டிங் முடித்தவங்க எப்படி பதிவு பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குரோமில் போயிட்டு Department of Employment and Training அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகிடும். அந்த பேஜ் ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணி போயிட்டிங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பதிவுத்துறை, அதுக்கு கீழே டிபார்ட்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்னு இருக்கும். அதில் போயிட்டு அப்டேட் ப்ரொஃபைல் அதை கொடுக்கணும். அப்டேட் ப்ரொஃபைல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஸ்கில்ல போயிட்டு டைப் பண்ணணும். ஸ்கில்லில் போயிட்டு டைப் பண்ணோன்னா நமக்கு வந்து அதில் வந்து காமிக்கும், ஆப்ஷன் காமிக்கும். அதில் வந்து டைப்ரைட்டிங் அப்படின்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்து லாங்குவேஜ் இருக்கும். தமிழா இங்கிலீஷா என்னன்ட்டு லாங்குவேஜ் இருக்கும். நான் வந்து தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுத்துக்கும் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழை கிளிக் பண்ணணும். அதில் போயிட்டு அடுத்தது ஹையராக லோயரான்னு டைப் பண்ணணும். ஹையரை டைப் பண்ணணும். ஹையரை டைப் பண்ணதும் சர்டிஃபிகேட் நம்பர் வந்து நம்ம சர்டிஃபிகேட்டில் இருக்கும். அதில் அந்த சர்டிஃபிகேட்டை நம்பரை போட்டு அப்புறம் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன டேட்டில் நம்ம பண்ணுறோமோ அந்த டேட் அப்படியே என்ட்ரி பண்ணிடணும். என்ட்ரி பண்ணி கொடுத்தோன்னா அது அப்டேட் ஆகிடும். பட் தமிழ் ஹையர் வந்து நம்ம அப்டேட் பண்ணியாச்சு நம்ம இதில். அடுத்து தமிழ் லோயர், இப்போ அதே ஆப்ஷன் தான், தமிழை சூஸ் பண்ணுறோம். அடுத்து லோயர் சூஸ் பண்ணுறோம். அதை கொடுத்ததுமே சர்டிஃபிகேட் நம்பரை சூஸ் பண்ணுறோம். அப்டேட் கொடுத்து டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம். கொடுத்ததும் லோயரும் நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். கொடுக்கும்போது சர்டிஃபிகேட்டு நம்பரை எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு டைம் நம்ம சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நம்பர் தான் கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு பாருங்கள். அதுதான் முக்கியம். அது கொடுங்க. அதுக்கப்புறம் அதில் நம்மளோட டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு அதிலே தெரிஞ்சிடும். தமிழ் டைப்ரைட்டிங் எப்படி பதிவு பண்ணுறதுன்னு இப்போ பார்த்தோம். அடுத்தது இங்கிலீஷ் டைப்ரைட்டிங். அதே தான் இங்கிலீஷ் போய்ட்டு லாங்குவேஜ் போய்ட்டு இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கில் லெவலில் வந்து லோயர் சூஸ் பண்ணிக்கிறோம். சூஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் நம்பருக்கு நேராக சர்டிஃபிகேட் நம்பர் நம்ம சர்டிஃபிகேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அதை கரெக்டாக என்ட்ரு பண்ணுறோம். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த டேட்டையும் கரெக்டாக கொடுப்போம். கொடுத்துட்டு ஆடு கொடுக்கணும். ஆடு கொடுத்ததும் நமக்கு லோயர் வந்து ஆட் ஆகிடும். அடுத்தது ஹையர் ரிஜிஸ்ட்ரேஷன், அதே சேம் தான். டைப்ரைட்டிங் போகிறோம். டைப்ரைட்டிங் ஆப்ஷனில் லாங்குவேஜஸ் இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் லாங்குவேஜை சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கில்ல போயிட்டு ஹையரை சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் நம்பரை என்ட்ரு பண்ணுறோம். சர்டிஃபிகேட் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆட் கொடுத்தோன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ நாலு இதுவுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் எப்படி ஆட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். Tamil higher and lower, English higher and lower எப்படி எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம பதிவு பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதுபோல் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட தளத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.